வணக்கம் தேர்தல் தேர்தல் நிலப்பாட வெளிப்படுத்தி இருக்கின்றது கடந்த தொண்ணூறாம் ஆண்டுகளில் இருந்துதான் வாழ்ந்து வருகின்றது அந்த வகையில் மக்களின் மக்கள் அந்த வகையில் என்னுடைய குழு மக்களோடு ஒழிய ஸ்டாண்ட் இல்லாத பைசிக்கல் போல நாங்கள் செயலாமங்களுக்காக பேர் கட்சிகளோடு நாங்கள் செய்து கொள்ள தயாராக இல்லை ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் பொறுப்புகளுக்கு அமைவாக நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற இபிடிபியினுடைய கொள்கைகளுக்கு அமைவாக நாங்கள் அந்த நேரத்தில் முடிவெடுத்துக் கொள்வோம் மாவட்டம் என்று சொல்லிட்டு கிளாட்சி நிர்வாக மாவட்டம் வியாழ்ப்பாண நிர்வாக மாவட்டம் சேர்ந்தது தான் மாவட்டம் அதுபோல் வெள்ளி எடுத்துக்கொண்டால் உள்ளத்தீவு மென்னர் பவுனியா நிர்வாக மாவட்டங்கள் சேர்ந்ததுதான் இந்திய மாவட்டம் வடகிழை அஞ்சு மாவட்டங்கள்லையும் அதுபோல் கிழக்குல திருவண்ணாமலை மட்டக்கிழப்பும் அம்பாரம் மாவட்டத்திலையும் அதே போல கொழும்புலையும் நாங்கள் போட்டி போடுகின்றோம் மொத்தமாக ஒன்பது மாவட்டங்களில் இன்னும் முறை இபிடிபி போட்டி போடுகின்றோம் அனுரா ஜனாதிபதிக்கு நாங்கள் முன்னெடுத்த வேலத்திட்டங்கள் சம்பந்தமாகவும் அதே போல இந்த வருஷம் முன்னெடுக்க இருந்த வேலத்திட்டங்கள் சம்பந்தமாகவும் நாங்கள் அவருக்கு ஒரு கடிதம் கொண்டு எழுதியிருக்கிறோம் அவருடைய பதில் கிடைச்ச பிறகு நாங்கள் அதை உங்களுக்கு வழிப்படுத்துவோம் தெரியல அதை பற்றி அது அவனுடைய தமிழ் தேசிய மண்டலத்தை நான் ஏற்றுக்கொள்ள இல்லை அது ஒரு பொய்மை வாய்ந்த கோஷப்பை தன்மை எதுவும் இல்லை என்னுடைய தேசியத்துக்கும் அவையுடைய தேசியத்துக்கும் வேறுபாடுகள் இருக்கின்றது அதாவது மனித உடம்புல குட் கொலஸ்ட்ரோல் பேட் கொலஸ்ட்ரோல் என்று இருக்கிறது குட் கொலஸ்ட்ரோல் என்று சொன்னால் நல்ல உழைப்பு பேட் கொலஸ்ட்ரோல் என்றால் கெட்ட உழைப்பு ஒரு மனிதன் உடம்புல பேக் கொலஸ்ட்ரோல் கூடினா அது உடம்ப கெடுதல அழிச்சிடும் குட் கொலஸ்ட்ரோல் கூடினா உள்ள உடம்ப பாதுகாத்து நீண்ட காலத்துக்கு வச்சிருக்கு அப்ப டக்ல சிவானந்த இபிடிபி கூடிய தேசியம் குட் கொலஸ்ட்ரோல் நல்ல உடம்பு நீங்க சொல்ற அந்த பெக்கருடைய தேசியம் எல்லாம் பேக் கொலஸ்ட்ரோல் கெட்ட உடம்பு அதுதான் கிடைக்கின்ற இவ்வளவு நடந்திருக்கு கிட மக்களுக்கு இதுவரை நடந்த இடம்பெயர்ப்புகள் அழிவுகள் இழப்புகள் துன்பங்கள் துயரங்கள் பின்னடைவுகள் எல்லாம் இந்த பேட் கொலஸ்ட்ரோல் அந்த கெட்ட குழப்பினுடைய அந்த போஷன் தான் காரணமே ஒழிய வேறு ஒன்றும் அது மாய பொய்மை உள்ள தான் அந்த போஷன் அதே அதிலே இந்த உண்மையும்